ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாட்டு. அருக்கநலத்தை திரிப்பார் மனத்து கடுத்தாதை பற்றி தளராதே, அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்து தகப்பேதகப்பட்டழியாதே, கருக்காரணத்தை பெரு காதரித்து கருத்தாகரத்தில் பிறவாதே, கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே, ஒரு காலினைத்து திருக்கால் மிகுத்து
துறைப்பார்கள் சித்தத்துறைவோனே.
புறத்தோடிடத்தில் குரத்தேனை வைத்து தொலைத்தோடு வெற்றி குமரேசா.
தெருக்காதலிக்கு துரச்சோரருக்க தெருச்சோர் மதிக்க ஒரு வேடா.
திறபூதலத்தில் திரச்சோழவெப்பில் திருக்கோபுரத்தில்
பெருமாளே.
கருக்கார நட்பை
காதலித்து கலிச்சாகரத்தில் பிறவாதே.
கருத்தால் எனக்கு திருத்தால் அளித்து கலை போதகத்தை
புகழ்வாயே.
திறபூதலத்தில்
திரச்சோழவேப்பில் திருக்கோபுரத்தில் பெருமாளே.
ஏ ஏ
அறுக்கார் நலத்தை என துவங்கும் திருவருணை திருப்புகழ். அறுக்கார் நலத்தை திரிப்பார் மனத்துக்கு அடுத்து ஆசை பற்றி தளராதே. ஆடவர்களின் உடல்நலத்தை கெடுத்து விடுபவர்களாகிய விலைமாதர்களின் மனதுக்கு தக்கவாறு இச்சை வைத்து உடலும் உள்ளமும் மெலிந்து போகாமல் அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திட்டு அறபேதகப்பட்டு அழியாதே. வலிய யமனுக்கு அவன் என் ஆவியை கவர்ந்து போகும் விஷயத்தில் ஆதார பலனை கொடுத்து சந்தர்ப்பத்தை கொடுத்து மிகவும் மன வேறுபாடு அடைந்து கடைசியில் இறந்து போகாமல் கருக்காரர் நட்பை பெருக்காசரித்து கலிச்சாகரத்தில் பிறவாதே. மீண்டும் மீண்டும் கருவில் புகுவதையே தொழிலாகக் கொண்ட லோகாதியர்களின் உறவை மிகவும் பெற்றுக்கொண்டு கலிபுருஷனின் இடமான பிறவிக் கடலில் விழுந்து விடாமல் கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. என்னிடம் அருள் கூர்ந்து திருவடி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும். ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்து உறைவோனே. ஒருமுறை உன்னை தியானித்து உனது இரண்டு திருவடிகளையும் நிரம்ப உரைப்பவர்களுடைய அல்லது ருக்வேத மந்திரங்களால் நிரம்ப ஓதுபவர்களுடைய உள்ளத்தில் உறைபவனே.
உரத்தோள் இடத்தில் குரத்தேனை வைத்திட்டு ஒளித்தோடும் வெற்றி குமரேசா. உரத்தோள் இடத்தில் பலமிக்க தோள்களில் குரத்தேனை வைத்திட்டு வள்ளியநாச்சியாரை தூக்கிக் கொண்டு ஒளித்தோடும் மறைந்து ஓடும் வெற்றி குமரேசா, வெற்றி பொருந்தியவனே. செருக்கா தருக்கி சுரச்சூர் நெருக்க செரிச்சூர் மறிக்க பொறும் வேலா. ஆணவமும் கர்வமும் கொண்டு சுரர்களாகிய தெய்வத்தன்மை உடையவர்களை ஒடுக்கி அடிமைப்படுத்திய அந்த போருக்கு வந்த சூரனை கொன்று பொருத வேலாயுதனே. திறப்பூதலத்தில் திரள் சோனவெற்பில் திருகோபுரத்தில் பெருமாளே. நிலையான இந்த பூவுலகத்தில் அக்னியே மலைவடிவாய் திரண்ட அருணாச்சலத்தில் அழகு கோபுரத்தில் விளங்கும் பெருமாளே, என்னிடம் அருள் கூர்ந்து திருவடி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.